Puducherry Sankarabarani ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு மாயமான +1 படிக்கும் மாணவனின் உடலை தீயணைப்புத் துறையினர் இன்று மீட்டெடுத்தனர். இந்நிலையில் செல்லிப்பட்டு பகுதியில் உள்ள சங்கராபரணி ஆற்றில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கணுவாய்ப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த +1 படிக்கும் மாணவர் லியோ என்பவர் அவரது 2 நண்பர்களோடு குளிக்கச் சென்றார். இதனிடையே மாணவர் லியோ வெள்ளப்பெருக்கில் சிக்கி அடித்துச் செல்லப்பட்டு மாயமானார். இதனை அடுத்து 3 நாளாக திருக்கனூர் போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் படகு மூலம் தீவிரமாக லியோவை தேடி வந்தனர். ஆற்றில் குளிக்க சென்ற மாணவர் மாயமான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில் இன்று அதிகாலை தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் 3வது நாளாக லியோவை தேடி வந்த நிலையில் செல்லிப்பட்டு படுகையணை மேம்பாலம் அருகே அவரது உடல் கிடந்தது. இதனை அடுத்து அவரது சடலத்தை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அண்மை செய்திகள் மற்றும் பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் tamilnewsvoice சேனலுடன்.